2005 வருஷத்துடைய top 25 box office gross movies தான் நம்ம இந்த வீடியோவில் கவுண்டர் பேசிக்கிட்ட பார்க்க போகிறோம். நம்ம கவுண்டரில் 25வது இடத்துல பார்க்க போகிற படம் பிரியசகி. பிரியசகி மாதவன் சதா இவங்களாம் நடிச்ச படம். இந்த படம் அந்த டைம்ல ஒரு 2 மாசத்துக்கு மேலே தேட்டரில் ஓடிச்சு. அது மட்டும் இல்லாமல் மாதவன் சதா இவங்களுக்குலாம் அப்படியே மார்க்கெட் ரேஞ்சில் இருந்ததுனால பாக்ஸ் ஆஃபீஸாக 7 கோடி கிட்ட அப்போ கலெக்ட் பண்ணிச்சு. இந்த படத்தோட பட்ஜெட் கம்மி தான், அதனால ப்ராஃபிட் ஜோன் தான் இருந்திருக்கும் படம். நம்ம 24வதா பார்க்க போகிற படம் ராம். ராம் நம்ம ஜீவா நடிப்பில் அமீர் டைரக்ட் பண்ண படம். அமீருக்கு இதுக்கு முன்னாடி படம் நல்ல ஒரு பேர்லாம் வாங்கி கொடுத்துட்டாலும் இந்த படம் ஜீவாவுக்கும் நல்ல ஒரு பேர் வாங்கி கொடுத்து அமீருக்கும் பெரிய பேர் தான் சொல்லணும். ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸாக பார்த்தீங்கன்னா 7.5 கோடி தான் கலெக்ட் ஆச்சு. ஆக்சுவலி இது இந்த படத்தோட பட்ஜெட் ப்ராஃபிட்டுக்கு நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ்னாலும் இந்த படம் எல்லாரும் பெருசா பேசிட்டு இருக்கோம். நம்ம 23வதா பார்க்க போற படம் தொட்டி ஜெயா. தொட்டி ஜெயா நம்ம சிம்பு, கோபிகா அன்னைக்கு டாப் காஸ்ட்ல இருந்தாங்க. அதே சமயம் இந்த படத்தை கலைப்புலி எஸ் தானும் ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு நல்ல பெரிய படமா தான் கொண்டு வர பார்த்தாங்க. படத்தை ரசிச்ச அளவுக்கு இந்த படத்தை வந்து ஆடியன்ஸ் கொண்டாடல தேட்டருக்கு இல்ல. இதுக்கு முன்னாடி நம்ம சிம்புக்கு பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் சம வெற்றி கொடுத்த வருஷம் சொல்லணும். அதனால கொஞ்சம் பெருசாவே இந்த படத்தை நம்பினாங்க. ஆனா அதெல்லாம் சுத்தமா கை கொடுக்காம இந்த படம் ரொம்ப ஆவரேஜ், சில இடங்களில் ஃபிளாப்பும் ஆச்சு. பட் பாக்ஸ் ஆஃபீஸா 7 கோடியே 80 லட்ச ரூபாய் வரைக்கும் கலெக்ட் பண்ணுச்சு. இது ஓவரால் டோட்டலா நம்ம ப்ராஃபிட் எடுக்கலன்ற மாதிரி தான் பேசி ஆகணும். ஏன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் இந்த அளவுக்கு இருந்தாலும் இங்க பட்ஜெட், தேட்டரிக்கல் ரைட்ஸ் அது இதெல்லாம் நிறைய விஷயம் பார்க்கும்போது அன்னைக்கு டிஜிட்டல் பிசினஸ் கூட கிடையாது. ஜஸ்ட் வந்து கேசட் அண்ட் டிவி சேட்டலைட் அவ்வளவுதான். ஏன் டிஜிட்டல் பிசினஸ் சொல்றேன்னா அது இருந்ததுன்னா ஓரளவுக்கு நல்ல பேர் நல்ல ரிவ்யூ ஆனதுனால பெரிய ஹீரோ அப்படி இப்படிலாம் சொல்லி அங்க ஒரு அமௌண்ட்டுக்கு தள்ளி இருக்கலாம். நம்ம 22வதா பார்க்க போற படம் இங்கிலீஷ்காரன். இங்கிலீஷ்காரன் நம்ம சத்யராஜ் நடிச்ச படம். சத்ய சிதம்பரம் அவருக்கே உண்டான மெசேஜ் அண்ட் காமெடி வருஷன் சொல்லிட்டு வேற லெவல்ல படத்தை கொடுத்தாரு. ஸோ இந்த படமும் தேட்டரில் 100 நாள் கிட்ட ஓடிச்சு. இந்த படத்தோட பட்ஜெட்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. மற்ற படங்களுக்குலாம் ஹீரோ சம்பளம்ன்றதே ஒரு பெரிய இடத்த பிடிக்கும். ஆனா சத்யராஜை பொறுத்த வரைக்கும் ஹீரோ சம்பளமும் ரொம்ப குறைச்சல். அதனால இந்த படத்தோட பட்ஜெட்டுக்கு இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸா 8 கோடியே 30 லட்ச ரூபாய் கொடுத்து சம ப்ராஃபிட் எடுத்த படம் தான் சொல்லி ஆகணும் இங்கிலீஷ்காரன் படத்தை. அன்னைக்கு நம்ம 21வது இடத்துல பார்க்க போற படம் மலை. மலை நம்ம ஜெயம் ரவி ஸ்ரேயா நடிச்ச படம். ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி ரவிக்கு 2 ஹிட்டு கொடுத்துட்டாலும் இதுக்கு முன்னாடி வந்த படம் ஓரளவுக்கு நார்மலாக தான் போச்சு. ஆனா இந்த படத்தை கொஞ்சம் பெருசா அவங்க ஃபோக்கஸ் பண்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி தேட்டர்களையும் அப்படி இப்படி ஓடிச்சு. இன்னொன்று இது தெலுங்கு படத்தோட ஒரு செம ஹிட் வருஷன் வேற, ரீமேக் ரைட்ஸ் அது இதெல்லாம் இருந்தது. இங்க பட்ஜெட்லாம் கூட நல்ல பட்ஜெட் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு ரீமேக் படத்தை பண்றோம், அதுக்கு பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்றதுனால. ஆனா இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 8 கோடியே 55 லட்ச ரூபாய் தான் கலெக்ட் ஆச்சு. இது உங்களுக்கு தேட்டரிக்கல் ரைட்ஸுக்குலாம் ஷேர்ன்றது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி கையை கடிக்காம வந்ததுங்க, அவ்வளோதாங்க. அது எங்கோ ஒரு சில பேருக்கு வந்து சின்னதாக லாசியம் கொடுத்துருக்குதுன்றதுலாம் ஒரு இயல்பான தன்மை தான். ஏன்னா பெரிய வெற்றி அடையாத படங்களுக்கு இது எல்லாமே எழுதப்படாத விதி தான். நம்ம கவுண்டரில் 20வது இடத்துல பார்க்க போற படம் ஜித்தன். ஜித்தன் நம்ம ஆர்பி சௌத்ரி ப்ரொடியூசர் அவரோட பையனை அறிமுகப்படுத்துறாரு. இல்லைங்க சரத்குமாரையும் கூட்டிட்டு வந்து ராடனும் இந்த படத்தோட ப்ரொடக்ஷன்ல ஷேர் பண்ணிச்சு. இந்த படத்தோட பட்ஜெட்டா ஒரு 3-4 கோடி கிட்ட இருக்கும். ஆனா அதுக்கேற்ற பாக்ஸ் ஆஃபீஸா 8 கோடியே 70 லட்ச ரூபாய் வரைக்கும் நம்ம ஜித்தன் படம் தேட்டரில் கலெக்ட் பண்ணிச்சு. ஆக்சுவலி தேட்டரிக்கல் ரைட்ஸ்க்குலாம் நல்ல ஒரு ப்ராஃபிட் தான் இந்த ஜித்தன். ஆக்சுவலி அவங்க கதையை நம்பி நல்ல கதை பையனை கொண்டு போய் சேர்த்துலான்னு பார்த்தாங்க. அதையும் தாண்டி ப்ராஃபிட் அவ்வளவும் படத்தை முடிச்சிட்டாங்க. நம்ம 19வதா பார்க்க போற படம் தவமாய் தவம் இருந்து. இந்த படம் நம்ம சேரன் டைரக்ட் பண்ணிருப்பாரு. ராஜ்கிரணை வச்சு ஒரு சம வாழ்வியல் கதையா இந்த படத்தை எடுத்தாங்க. ஆக்சுவலி தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு, ஃபுட்டேஜ்லாம் 8 அவர் கிட்ட இருந்து 5 அவர் கிட்ட ட்ரிம் பண்ணி 3 அவருக்கு படத்தை கொண்டு வந்து இந்த மாதிரி நிறைய கதையெல்லாம் பேசியிருப்பாங்க. ஸோ அவ்வளோ பெரிய ஃபுட்டேஜ்லாம் இன்னும் சேரன் இந்த படத்தை ரொம்ப நம்பி எடுத்தாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி படம் வெற்றி கொடுத்துச்சு. இந்த படத்தை காம்ப்ரமைஸ் இல்லாமல் எடுக்கணும் தான் எடுத்தாரு. அதை கரெக்டாக எடுத்து கொடுத்து எல்லாரையும் சாட்டிஸ்ஃபைடும் பண்ணிட்டாரு. ஆனா தியேட்டரிக்கல்ல அவர் எதிர்பார்த்த முந்தைய படத்தோட வெற்றியை விட பெரிய வெற்றியாக அந்த படம் இருக்கும்னு எதிர்பார்த்திருப்பார். ஆனா அதுல பாதி முச்சு கூட கிடைக்கலன்னு தான் சொல்லி ஆகணும். இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 9 கோடி கிட்ட தான் கலெக்ட் ஆச்சு. இது பட்ஜெட்டுக்குலாம் ரொம்ப வந்து நெருங்கின ப்ராஃபிட் தான். ஸ்ரீ இந்த படம் நான் பேசுறத வச்சு இந்த படம் என்னடா அப்பெல்லாம் நல்லா போச்சு ஓடலையே அப்படி இப்படிலாம் நினைக்காதீங்க. நான் சொன்ன மாதிரி இந்த படம் பட்ஜெட், ப்ராஃபிட், தியேட்டரிக்கல் ரைட்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது பெருசா வரலன்னு சொல்ல வரேன். நம்ம 18வதா பார்க்க போற படம் கனா கண்டேன். கனா கண்டேன் ஸ்ரீகாந்த், பிருத்திவிராஜ். இன்னைக்கு பிருத்திவிராஜ் பெரிய ஆளா இருக்காரு, அன்னைக்கு வில்லனா இருந்தாரு. அன்னைக்கு நம்ம கேவி ஆனந்தோட ஃபர்ஸ்ட் படம். கேவி ஆனந்த் இந்த படத்துலலாம் அவர் பிரம்மாண்ட ப்ரொடக்ஷன்லாம் கொடுக்காம ஆனா கதையில பிரம்மாண்டத்தை வச்சிருந்தாரு. ஏன்னா கடல் தண்ணியில வந்து நல்ல தண்ணி தயாரிக்குது அந்த மாதிரி கான்செப்டே வெயிட்டா வச்சு அங்க ஒரு துரோகம் அந்த மாதிரி சில விஷயங்களை மக்கள்கிட்ட வந்து சூப்பரா கொண்டு போய் சேர்த்தாருங்க. இந்த படம்லாம் வந்து ஒரு ஸ்லோ பிக்கப் செம ஹிட்டுன்னு தான் சொல்லி ஆகணும். இன்னொன்று நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்துக்கு பட்ஜெட் ரொம்ப கம்மி. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் 9 கோடியே 20 லட்ச ரூபா வந்தது. ரன்னிங் டே 100 டே. இன்னொன்று ஸ்ரீகாந்துக்கும் ரொம்ப நாள் கழிச்சு பேர் சொல்ற மாதிரி ஒரு படமா வந்தது. நம்ம 17வதா பார்க்க போற படம் மாயாவி. மாயாவி நம்ம சூர்யா, ஜோதிகா ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சாங்க. ஸ்ரீ என்னவோ காமெடி படமா அப்புறம் கொஞ்சம் ஃபீல் குட் அப்படி இப்படிலாம் நிறைய எடுத்திருந்தாலும் இன்னைக்கு இந்த படம் பார்க்குறவங்களாம் கொஞ்சம் லைக் பண்றாங்க. ஆனா அன்னைக்கு காமெடிலாம் நல்லா தான் இருந்தது. பட் தியேட்டரிக்கல் ஆடியன்ஸ் போலங்க. ஸோ படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 9 கோடியே 35 லட்ச ரூபாய் தான் கலெக்ட் ஆச்சு. அன்னைக்கு சூர்யா, ஜோதிகா இவங்களோட அந்த பிக்கப் அப்புறம் அந்த படத்தோட ஓப்பனிங் இந்த மாதிரி சில விஷயங்களை இந்த ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்திருக்கு. ரன்னிங் டே கூட பார்த்துருப்பேன், 50 நாள் கிட்ட ஓடி இருக்கும். சும்மா ஓட்டிருப்பாங்க பெருமைக்கு. எல்லாம் தியேட்டரிக்கல் ரைட்ஸுக்கு வந்து அடி வாங்கின படம். இன்னொன்று பட்ஜெட் ப்ராஃபிட்டுக்காகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக ப்ராஃபிட் இல்லாத படம் தான் சொல்லி ஆகணும். ஆக்சுவலி இங்கே பட்ஜெட்டுக்கும் ப்ராஃபிட்டுக்கும் என்னையா சம்மந்தம் இருக்குன்னா, பட்ஜெட்றது ப்ரொடியூசர் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்துன்னு போய் கொடுப்பாரு. ஸோ அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து இந்த படத்தோட ரேஞ்சை வச்சு அவங்க பார்ப்பாங்க. அப்புறம் எம்ஜி அது இது நிறைய அந்த பிஸ்னஸ் பற்றிலாம் பேசணுங்க. ஆக்சுவலி நம்ம டாப் 25 விஷயங்கள் பேசும்போது எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரே இடத்துல பேச முடியாது. ஒவ்வொரு படத்துக்கு ஒவ்வொரு வீடியோன்னு போடும்பொழுது முடிஞ்ச வரைக்கும் நம்ம எந்தெந்த படத்துக்குலாம் கிளியரான ரிசல்ட் தெரியுதோ அதுக்கு ட்ரை பண்ணுவோம். எல்லாம் இனி போய் ப்ரொடியூசர் கேட்டாலே தெரியாது. நம்ம வந்து ஒரு ட்ரேடிங் அனலைசிஸ் இந்த மாதிரியான விஷயங்களை ப்ரிடிக்ஷனில் பண்ணுவோம். நம்ம 16வதா பார்க்க போகிற படம் அன்பே ஆருயிரே. அன்பே ஆருயிரே நம்ம எஸ் ஜே சூர்யா நீலா நடிச்ச படம். ஆக்சுவலி எஸ் ஜே சூர்யா அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். அவர் இதுக்கு முன்னாடி அவர் ஹீரோ நடிச்ச படத்தை கூட ஹிட் பண்ணி நல்ல ப்ராஃபிட் பார்த்துட்டார். அதனால இந்த படத்துக்கு பட்ஜெட்டாவே நிறைய போட்டு இந்த படத்தை கொஞ்சம் பிரம்மாண்டமாக ரிலீஸ் பண்றாங்கன்னு சொல்லலாம். ஆக்சுவலி அதுக்கேற்ற மாதிரி இந்த கான்செப்டையும் அவர் ரொம்ப நம்பினாரு. ஆனால் அது மக்கள்கிட்ட பெருசாக ஒர்க் அவுட் ஆகல. இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 9 கோடியே 60 லட்ச ரூபாய் வரைக்கும் கலெக்ட் பண்ணிச்சு. ஆனால் இந்த படம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பட்ஜெட்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்தாரு. தியேட்டரிக்கல் ரேட்ஸ் நல்ல ரேட்டில் தான் போச்சு. ஸோ அதுக்கெல்லாம் இந்த படம் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் இல்லை. இந்த படம் ஒரு டேரக்டரா ப்ரொடியூசரா நம்ம எஸ் ஜே சூர்யா ஜெயிக்கலனா கூட அவர் இதுக்கு முன்னாடியே எடுத்த படம் தாண்டி இந்த படமும் அவர் ஹீரோவா அதுக்கப்புறம் சர்வே பண்றதுக்குலாம் ஒரு ஹெல்ப்பாக இருந்துன்னு சொல்லி ஆகணும். நம்ம கவுண்டில் 15வது இடத்துல பார்க்க போற படம் மும்பை எக்ஸ்பிரஸ். மும்பை எக்ஸ்பிரஸ் நம்ம கமல் நடித்த படம். ஆக்சுவலி கமலுக்கு மனிஷா கொய்ராலா மேலாம் என்ன காண்டி தெரியலைங்க. கமல் மட்டும் இல்லை, நம்ம ரஜினியை சேர்த்து தான் சொல்றேன். என்னவோ ஆள வந்தான் பாபா, அதுவும் மும்பை எக்ஸ்பிரஸ்ல நாசருக்கு ரெண்டாவது கீப் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு வந்து கச்சா முச்சான்ட்டு ஆக்சுவலி இந்த படத்தில் காது கேட்காது என்னென்னோ பண்ணி வச்சாங்க. இது இன்னமும் இதை நம்ம கமல் ரசிகர் ஒரு சிலர் இதை கல்ட்டு மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் அன்னைக்கு ரேஞ்சில் இப்போ நான் பேசணும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயங்கர கன்றாவியாக பார்த்து வேற லெவலில் ஃபிளாப் பண்ணாங்க. இதை ஒரு கலை கண்ணோட்டத்தோட பார்த்தா ஒரு சில விஷயங்கள் ஓகேன்னு சொல்லலாம். ஆனால் மற்றபடி இது கேஷுவலாக ஒரு நார்மல் ஆடியன்ஸ் போய் பார்த்தா கழுவி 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 பொழிச்சு பொழிச்சுட்டு ஊற்றிட்டு வந்தாங்க. இதுக்கு முன்னாடி வருஷத்துல கமலுக்கு நல்ல ஒரு ஹிட் ரேஞ்சில் இருந்ததுனால இந்த படமும் அந்த ஒரு கிளாஸ்ல மிக பெருசாக எதிர்பார்த்து நல்ல ஒரு தேட்டரிக்கல் ரைட்ஸ், அதே சமயம் பட்ஜெட்டும் நல்லா தான் எடுத்தார் இந்த படத்தை பெருசாக நம்ம கமல் அவரே ப்ரொடக்ஷன்லாம் பண்ணி. ஆனால் அது எல்லாத்துக்கும் மிகப்பெரிய லாஸாக 10 கோடியே 16 லட்சம் தான் பாக்ஸ் ஆஃபீஸ் வந்தது. ஸோ ஒரு செம்ம டிசாஸ்டர் தான் சொல்லி ஆகணும் மும்பை எக்ஸ்பிரஸ் படத்தை. அப்படியேப்பட்ட படத்தை ஏன்டா 15வது இடத்துல கவுண்டர் வச்சிருக்க, இதுக்கு முன்னாடி வச்சு நிறைய ஹிட் படங்கள்லாம் இருக்கு அப்படிலாம் பார்க்காதீங்க. நிறைய பேர் நான் எவ்வளோ சொன்னாலும் அதையே கமெண்ட் பண்ற மாதிரி இருக்கு. இங்கே நான் போடுறது வெறும் கிராஸ், அதாவது படம் வந்து தேட்ரிக்கலாக எவ்வளோ பணம் கலெக்ட் பண்ணிச்சு அப்படின்றது மட்டும் தான். இங்கே அதுக்கப்புறம் நெட்வொர்த்துன்னு ஒன்று இருக்கு, அதில் வந்து உங்களுக்கு டேக்ஸ் எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஷேர்னு இருக்கு, அது தேட்டரிக்காரங்களா அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர் இவங்களாம் பிரிச்சுட்டு ப்ரொடியூசருக்கு தருது. இவ்வளோ பிஸ்னஸ் ஒரு படத்தில் நடக்கும். அதில் ப்ராஃபிட் அடிப்படையில் ஒரு சில படங்களை கவுண்ட் பண்ணணும். ஆனால் இந்த கிராஸ்ன்றதான் கொஞ்சம் பெட்டராக இருக்குன்றனால நம்ம இந்த ஒரு ரேஞ்சில் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம 14வதா பார்க்க போகிற படம் தேவதையை கண்டேன். தேவதையை கண்டேன் நம்ம தனுஷ் ஸ்ரீதேவிலாம் நடிச்சு அன்னைக்கு டைம்ல நல்லா ஓடிச்சு தேட்டரிக்கல்ல. ஒரு 100 நாள் படமாகவும் இந்த படம் இருந்தது. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸாக 11 கோடியே 10 லட்ச ரூபாய் தான் கலெக்ட் ஆச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பொங்கலை வேற வேற படங்கள்லாம் ஆக்குபை நல்லா பண்ணுச்சு. அதுக்கு மத்தியில் நம்ம தனுஷ் படம் சர்வே ஆச்சு. ஸோ அதனால தான் இந்த ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ். தனுஷ் இதுக்கு முன்னாடி வருஷம் செம்ம அடியா இருந்தது. அதனால இந்த படத்துக்கு பட்ஜெட் அண்ட் தேட்டரிக்கல் ரைட்ஸ் இது எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் போச்சு. ஸோ அதுக்கு இந்த படம் ப்ராஃபிட்டபிளாக தான் அமைஞ்சது. நம்ம 13வதா பார்க்க போற படம் உள்ளம் கேட்குமே. உள்ளம் கேட்குமே நம்ம ஷாம், ஆர்யா, பூஜா இன்னும் நிறைய பேர் நடிச்சு, ஆக்சுவலி அசின் வேறு நடிச்சாங்களா. அதை விட நம்ம ஜீவா டைரக்ட் பண்ணார் இந்த படத்தை. அதை விட முக்கியமாக ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் பண்ணார். ஏன்னா அவ்வளோ பாட்டம் ஹிட் அடிச்சார் அன்னைக்கு. அவருக்கு ஒரு செம்ம பீக் இருந்து. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஏ கிளாஸ் மக்களை ஒரு காலேஜ் ஆடியன்ஸ் இந்த படம் ரொம்ப சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சு. அதனால இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 12 கோடியே 30 லட்ச ரூபாய் வரைக்கும் கலெக்ட் ஆச்சு. இந்த படம் ஏற்கனவே எடுத்து ரொம்ப டிலே ஆகி ஒரு 2-3 வருஷம் கழிச்சு தான் இந்த படம் வந்து தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலி பட்ஜெட்டாக பார்க்கும்பொழுது கொஞ்சம் அதிகம் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஜீவா கொஞ்சம் பாலிஷ் ஆடுகிறவர். படத்துக்கு தான் ஜீவா செலவு எடுத்துக்கிட்டே தவிர ஸ்டார் காஸ்ட் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எல்லாருமே பெரிய ஆள் ஆயிட்டாங்க. ஆனால் இந்த படம் அவர் ஆரம்பிக்கும் பொழுது எல்லாருமே வந்து புது முகங்கள். அந்த ஒரு ரேஞ்சில் பட்ஜெட்டுக்கான அந்த விஷயங்கள் ஏறல. ஆனால் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அவங்களோட பிரபலங்கள் அந்த பாக்ஸ் ஆஃபீஸ்க்கு ஹெல்ப் பண்ணுச்சு. சேம் டைம் படமும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு ஆடியன்ஸ் உள்ள கூட்டின்னு வரதுக்கு. அது எல்லாம் சேர்ந்து இந்த உள்ளம் கேக்குமே லாஸுக்குலாம் போகாம ஒரு ப்ராஃபிட்டபிள் மூவியாக அமைஞ்சது. ஆக்சுவலி அன்னைக்கு ரேஞ்சில் லேட்டாலாம் படம் வந்ததுன்னா பெருசாவே கண்டுக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு சொல்ல வரேன். நம்ம 12வதா பார்க்க போற படம் ஜி. ஜி நம்ம அஜித் நடிக்கிறாரு. அஜித்துக்கு இதுக்கு முன்னாடி ஒரு படம் வந்து நல்ல ஒரு பேர் அவருக்கு திருப்பி மீண்டு கொடுத்துருச்சுன்னு சொல்லணும். ஆனால் அது பெருசா வரலனாலும் இங்க ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வருது. ஏன்னா இந்த டேரக்டர் லிங்குசாமிக்கு அப்ப நல்ல வெற்றிகள்லாம் இருந்துட்டு இருக்கு. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து பெரிய சம்பவம் பண்ணுவாங்கன்னு பார்த்தாக்கா படம் பார்க்க போனவங்கள சம்பவம் பண்ணி விட்டாங்க. ஸோ நம்ம அஜித்தோட மார்க்கெட்டு, அஜித் படத்துக்கு எவ்வளவு பட்ஜெட் வரும்னு தெரியும். அது இல்லாமல் இந்த படம் வந்து ரொம்ப டிலேல எடுத்தது. அதுல வட்டி கிட்டி அப்படி இப்படின்னு சொல்லி இந்த படத்தோட பட்ஜெட்லாம் நான் என் வாயில சொல்ல விரும்பல. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸாக பார்த்தீங்கன்னா 14 கோடியே 30 லட்ச ரூபா தான் வந்தது. ஸோ ஒரு செம்ம டிசாஸ்டர் ஆச்சு. தியேட்ரிக்கல் டிஸ்ட்ரிபியூட்டர் அத்தனை பேருமே காலி இந்த படத்தில் வாங்கினவங்க. ஏன்னா அவ்வளோ பெருசாக கையை கடிக்கிறதுல கையை கடிச்சு சாப்பிட்டு ஏப்பம் விட்டுச்சு அந்த ஜி படம். தியேட்ரிக்கல் ஃபினான்சியலாக பார்க்கும்பொழுது நம்ம 11வது இடத்துல பார்க்க போகிற படம் அறிந்தும் அறியாமலும். அறிந்தும் அறியாமலும் நம்ம விஷ்ணுவர்தன் டைரக்ட் பண்ணாரு. இந்த படத்தை ஆர்யா அப்புறம் நவதீப், இந்த பிரகாஷ் ராஜ் முக்கியமாக சொன்னாலும் அந்த ஹீரோயினி இவங்க எல்லாருமே கதைக்குள்ள நல்லா செட் ஆயிட்டாங்க. இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே அப்ரோச் நிறைய ஆடியன்ஸ் ரொம்ப பிடிச்சது. ஸோ அதனால இந்த அறிந்தும் அறியாமலும் அன்னைக்கு தியேட்டரில் 120 நாளைக்கு மேலே ஓடிச்சு. பாக்ஸ் ஆஃபீஸாகவும் 18 கோடி கிட்ட கலெக்ட் பண்ணிச்சு. இந்த படத்தோட பட்ஜெட்லாம் ரொம்ப கம்மி. ஸோ அதுக்கெல்லாம் இந்த படம் செம ப்ராஃபிட் வந்தது. நம்ம கவனில் 10வது இடத்துல பார்க்க போற படம் மஜா.
அஜா நம்ம விக்ரம் அசி நடிச்சு அந்த தீபாவளிக்கு வந்தது. ஆக்சுவலி ஒரு மலையாள டைரக்டர் வந்து கம்மி காசுல தான் எடுத்து கொடுத்தார். ஏன்னா சங்கர் கிட்ட ரொம்ப பெருசா ஒர்க் பண்ணிட்டு ஒரு ஆசுவாசப்படுத்தி நம்ம விக்ரம் நடிச்ச படம். ஆனாலும் விக்ரமுக்கு வந்து மார்க்கெட் இருக்கு. ஸோ அதனால இந்த படத்தோட தேட்டரிக்கல் ரைட்ஸும் அதுக்கேற்ற மாதிரியான ரேஞ்சில் போனாலும் பாக்ஸ் ஆஃபீஸா 18 கோடி 65 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. இது இந்த பட்ஜெட் தேட்டரிக்கல் ரைட்ஸுக்குலாம் வந்து நிறைய இடங்களில் ப்ராஃபிட்டாகவும் இருந்தது. ஒரு சில இடங்களில் எங்கேயாச்சும் லாஸ் ஆகிடலாம். அதே சமயம் பெரிய ப்ராஃபிட் கிடைக்கல. நம்ம கவுண்டில் ஒன்பதாவது பார்க்க போற படம் ஐயா. ஐயா சரத்குமார் நயன்தாரா நடிச்சு நம்ம ஹரி டைரக்ட் பண்ண படம். ஹரிக்கு அப்ப நல்ல மார்க்கெட் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி இந்த படம் பொங்கலுக்கு வரும்போது நம்ம சரத்குமாரோட ரேஞ்சுக்கு அந்த படம் ரொம்ப பக்காவா சூட் ஆச்சுன்னு தான் சொல்லணும். சேம் டைம் நிறைய விஷயங்கள் படத்தில் இன்னும் ஒர்க் அவுட் ஆனதுனால இந்த படம் அந்த பொங்கலுக்கு எல்லாரையும் கவர்ந்து ஒரு செம பிக்கப்ல தேட்டரில் ஓடிச்சு. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸா 21 கோடியே 20 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. இந்த பாக்ஸ் ஆஃபீஸுக்கு இந்த படம் பட்ஜெட் ரேஞ்சில் வச்சு பார்க்கும்போது ஒரு செம ப்ராஃபிட் தான் சொல்லி ஆகணும். ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாத்துக்குமே நல்ல லாபம். டிஸ்ட்ரிபியூட்டருக்கு லாபம்னாலே மோஸ்ட்லி தேட்டர் ஓனரும் லாபம் அடைவாங்க. அதுல ஒரு சில படங்கள் அங்கங்க சூட் ஆகாத மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி படங்கள்ல ஒரு சில இடங்களில் டிஸ்ட்ரிபியூட்டர் லாஸ்ன்றத தாண்டி தேட்டர் ஓனர் லாஸ்ன்றது ஒரு இடத்துல இருக்க தான் செய்யும். ஆனா இந்த ஐயா படத்துக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம எங்கேயுமே சொல்ல முடியாது. நம்ம எட்டாவது இடத்துல பார்க்க போற படம் ஆறு. ஆறு நம்ம சூர்யா திரிஷா நடிச்சு இதையும் நம்ம ஹரி தான் டைரக்ட் பண்ணாரு. இயர் எண்ட்ல இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கும். ஆறு படம் 175 டேஸ் சில்வர் ஜூப்ளி வரைக்கும் ஓடிச்சு. அதே சமயம் பாக்ஸ் ஆஃபீஸாகவும் 23 கோடியே 40 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. இதுவும் பட்ஜெட் ப்ராஃபிட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் தான். இல்ல கமெண்ட்ல யாரோ ஒருத்தர் பார்த்தா தேட்டரிக்கல் ரைட்ஸ் தான் வந்து ஒரு படத்துக்கு பிசினஸ் அந்த மாதிரி இருக்கும், பட்ஜெட் ப்ராஃபிட்னு சொல்லிட்டு அதையும் இதெல்லாம் பேசுறவங்களுக்குலாம் என்னடா தெரியுன்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி நான் அந்த தேட்டரிக்கல் ரைட்ஸ் அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர் ரைட்ஸ் அதை தாண்டி வந்து சில பேர் ஓனாவே வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் சேர்த்து தான் அந்த பட்ஜெட் அப்படின்ற ஒரு வேடை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இன்னொன்று இந்த பிசினஸ்லாம் பத்தி தெரியாம நம்ம பாக்ஸ் ஆஃபீஸ் வீடியோ போட போறல. இங்க எம்ஜியில் கொடுப்பாங்க, இன்னொன்று சிலர் ஷேர் அடிப்படையில் கொடுப்பாங்க, இன்னும் ஒரு சில படங்களுக்கு எதுவுமே தேவையில்லைன்ட்டு தேட்டருக்காரங்கிட்ட அப்படியே டேரக்டாக கொடுத்து நீங்க எவ்வளவு வருதோ கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஸோ இங்க பிசினஸ்ன்றது ஒரே வேலை நடக்காது. அந்த பட்ஜெட் ப்ராஃபிட் நான் யூஸ் பண்ற அந்த டேம் வந்து வேற மாதிரி உங்ககிட்ட ப்ராஜெக்ட் ஆகுது போல இருக்கு. இனிமே நம்ம சூர்யா ஹரி டைரக்ஷன்ல வந்த ஆறு படம் ஒரு நல்ல கலெக்ஷன் பண்ணி ஒரு சூப்பர் ஹிட் படமாச்சு. நம்ம ஏழாவது இடத்துல பார்க்க போற படம் சண்டைகோழி. சண்டைகோழி நம்ம விஷால் மீரா ஜாஸ்மின் நடிச்சு லிங்குசாமி டைரக்ட் பண்ண படம். இந்த படம் அன்னைக்கு டைம்ல ஒரு செம வேற லெவல்ல ஓடி 210 நாளைக்கு மேல தேட்டரிக்கல ரன் எடுத்தது. இல்ல 210 நாளைக்கு மேல ரன் எடுத்ததை தாண்டி இந்த படம் தேட்டரிக்கல 100 நாள் ஓடுற வரைக்கும் அவ்வளோ ஹவுஸ்ஃபுல் ஷோஸா ஓடிச்சு. அதனால இந்த படத்தோட பாக்ஸ் ஆபீஸா 30 கோடியே 78 லட்ச ரூபாய் கிட்ட கலெக்ட் ஆச்சு. இது அன்னைக்கு ரேஞ்சில் ஒரு புது, அதாவது ரெண்டாவது படமே நடிக்கிற ஹீரோக்கு ஒரு பெரிய கலெக்ஷன் தான் சொல்லி ஆகணும். ஸோ அதை லிங்குசாமி, ராஜ்கிரண், விஷால், மீரா ஜாஸ்மின் கூட்டணிலாம் சேர்த்து சாத்தியப்படுத்திச்சுன்னு சொல்லணும். இன்னொன்று சில படங்களுக்கு வந்து பட்ஜெட்டை விட அதிகமான தேட்டரிக்கல் ரேஞ்சில் வைப்பாங்க மார்க்கெட் ரேஞ்சை வச்சு. இன்னொன்று சில படங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவோ இல்லை அந்த படத்தோட ரேஞ்சோ வச்சு பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாக எடுத்துருவாங்க, பட் மார்க்கெட் இல்லைன்னு தேட்டரிக்கல் ரேட்ஸ் கம்மியாக போகும். அது எந்தெந்த படங்களுக்கு எப்படி வரும்ன்றதெல்லாம் நம்ம கிளியராக சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாம் வேற வேற மாதிரி முரண்பாடாக இருக்கும், அவங்க அவங்க நம்பிக்கையில விடுவாங்க. இன்னொன்று அன்னைக்கு வந்து அவங்க சேட்டலைட் பிசினஸ் யோசிச்சிருப்பாங்க. அது இல்லாமல் இந்த படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா இந்த படத்தோட காப்பி ரைட் வச்சு அடுத்த ஸ்டேட்ல வைக்கலாம் அப்படின்ற மாதிரி. இங்க விஷாலுக்கு வந்து இவங்க அதிகபட்சமாக கொடுக்கும்போது தெலுங்கோட தேட்டரிக்கல் ரேட்ஸும் பார்த்தா இந்த படம் வந்து கிட்டத்தட்ட 4 கோடி ரேஞ்சில் தான் போச்சு. ஆனால் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 கோடி ரேஞ்சில் இருந்து நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டைம்லையும் ஒவ்வொரு ப்ரொடக்ஷன் டீம்லாம் நிறைய ஒர்க் இருக்குங்க தேட்டரிக்கல் பிசினஸ் இந்த மாதிரிலாம் பண்றது.
எல்லாத்தையும் அவ்வளோ கிளவராக ஒரே படத்துக்கு ஒரே மாதிரி சொல்கிற மாதிரிலாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாம் இங்கே வேற வேற மாதிரி பிஸ்னஸ் ஆகும். ஸோ நான் ஏதாச்சும் ஒன்று சொன்னா அதை வச்சுட்டு இதை தான் சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. இங்கே 25 படத்துக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்து ஒரே வீடியோவில் கவர் பண்ணுறதுலாம் பெரிய விஷயம் இல்லை. வார்த்தைக்கு ஏற்றலாம் சில டைமில் தடுக்க உளர அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் ஃபாலோ போயிட்டு இருக்கு. ஏன்னா டக்கு டக்கு வீடியோ வேற பண்ணி ஆகணும். ஸோ புரிஞ்சு இங்கே சொல்ல வர விஷயத்தை கரெக்டாக நம்ம ஆடியன்ஸ் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். புரியாதவங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி சண்டைக்கோழி படம் வந்து உங்களுக்கு பட்ஜெட்டை விட தேட்டரிக்கல் ரீச் கம்மியாக போனாலும் அவங்க வேற பிஸ்னஸ் வச்சிருந்தாங்க. அதே சமயம் இங்கே டிஸ்ட்ரிபியூட்டர், தேட்டரிக்கல் ஓனர், ஏன் டிவியில் கொடுத்தவங்க, இந்த மாதிரி எல்லா விதத்துலையும் எங்கேயும் 1% கூட லாஸ் இல்லாம ஒரு வேற லெவல் ப்ராஃபிட் எடுத்த படம் தான் சண்டைக்கோழின்னு சொல்லி ஆகணும். நம்ம கவுண்டர்ல ஆறாவது இடத்துல பார்க்க போற படம் சிவகாசி. சிவகாசி இதுக்கு முன்னாடி பொங்கல்ல ஒரு டேரக்டரோட வெற்றியை தொடர்ந்து தீபாவளி ரிலீஸ் பண்றாரு. தீபாவளிக்கு பெருசா படங்கள் இல்லாம 2-3 படங்களோட இந்த படம் வந்தாலும் இந்த படம் தான் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. அதுக்கேற்ற அளவுக்கு இந்த படம் ஓடவும் செஞ்சது. ஏன்னா இந்த படத்துல வந்து ஒரு ஆக்ஷன், காமெடி, ஃபேமிலின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கவர் பண்ணி வச்சிருந்தாங்க. அதனால அன்னைக்கு சிவகாசி தேட்டரிக்கல்ல 130 140 நாளைக்கிட்டே நல்லா போச்சு. இதோட பாக்ஸ் ஆஃபீஸா 35 கோடியே 90 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. இந்த படம் நிறைய இடத்துல ப்ராஃபிட்டாக தான் இருந்தது. ஸோ சிவகாசியெல்லாம் நம்ம சூப்பர் ஹிட், மெகா ஹிட்ன்றது தாராளமாக சொல்லலாம். பிளாக் பஸ்டர்னு சில இடங்களில் சொன்னாலும் தகும். ஏன்னா அந்த தீபாவளி ஃபெஸ்டிவல் மோடுக்கு இந்த சிவகாசி தான் அன்னைக்கு டைம்ல தேட்டரிக்கல்ல சரவடியா இருந்தது. நம்ம கவுண்டர்ல அஞ்சாவது இடத்துல பார்க்க போற படம் சச்சின். சச்சின் நம்ம விஜய் ஜெனிலியா நடிப்பில், அதை விட கலைப்புலி எஸ்தான் இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணி அவர் வருஷ பிறப்புக்கு இந்த படத்தை செம்ம போட்டியில இறக்கி விட்டு இது விஜயோட ரேஞ்சுக்கு வேற மாதிரியான ஒரு கான்செப்ட். ஆனா இன்னைக்கு ரேஞ்சில் இந்த படம் தேட்டரில் ரீ ரிலீஸ் பண்ணும்போது கூட 13 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்தது. ஆனா அந்த படம் அன்னைக்கு ரேஞ்சில் உங்களுக்கு சிவகாசி கலெக்ஷன் பார்த்திருப்பீங்க, அந்த ரேஞ்செல்லாம் கலெக்ட் பண்ணல. ஏன்னா ஒரு ஃபெஸ்டிவல் மோடு, இன்னொன்று விஜய்க்கு சிவகாசி ஏற்ற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சச்சின் வந்து ஒரு பேசிக் ரேஞ்சில் தான் போச்சு. ஸோ அதன் காரணமாக 28 கோடியே 85 லட்ச ரூபாய் தான் பாக்ஸ் ஆஃபீஸ் வந்தது. இதுவே நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் தான், ஃபிளாப்லாம் சொல்ல முடியாது பெருசா. ஆனால் இங்கே பெருசாக எதிர்பார்த்திருப்பாங்க, கலைப்புலி எஸ்தானுமே சொல்லியிருப்பாரு இது அடுத்த குஷியா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம். ஆனால் அந்த மாதிரி தேட்டரிக்கல பெருசாக ஒர்க் அவுட் ஆகல. அடுத்த குஷியா இருந்தாலும் இது 40 கோடி கலெக்ட் பண்ணிருக்கணும் பாக்ஸ் ஆஃபீஸா தேட்டரிக்கல்ல. பட் அன்னைக்கு 29 கோடி கிட்ட கலெக்ட் பண்ணது இன்னைக்கு 13 கோடி கிட்டனா கிட்டத்தட்ட 42 கோடி கிட்ட இந்த சச்சின் படத்தோட கிராஸ் வந்துருச்சு. இந்த படமும் அன்னைக்கு விஜய்க்கு நல்ல மார்க்கெட் இருந்து அதனால தேட்டரிக்கல வந்து ஆடியன்ஸ் புல்லோட ஒரு 100 நாளைக்கு அப்படியே ஓடிச்சு. ஆனால் 200 நாளைக்கு நம்ம ரஜினிக்கு போட்டியா வேண்டுமே ஓட்டிருப்பாங்க. எனவே அப்படி இப்படி எப்படி பார்த்தாலும் இந்த படம் ஃபினான்சியல் லாஸ்லாம் நம்ம பெருசாக சொல்ல முடியாது. எங்கேயாச்சும் விஜயோடைய மாஸ் கமர்ஷியல் ஆக்ஷன் ரேஞ்சில் இந்த படம் இல்லையே, ஏன்னா அப்பா அன்னைக்கு அந்த ரேஞ்ச் எடுத்துட்டாரு. அப்படி இருக்கும்பொழுது இந்த படம் கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக இருந்தது. அந்த மாதிரி சில விஷயங்கள்ல கொஞ்சம் மைல்டாக இருக்கலாம், எங்கேயாச்சும் ஒரு சில ஏரியாக்களில் ஆகிருக்கலாம்ல, அந்த மாதிரி ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் ஓவராலாக பார்க்கும்பொழுது இந்த படம் ப்ராஃபிட்டபிள் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுவும் இன்னைக்கு ரேஞ்சில் கலெக்ஷனாக வச்சு பார்க்கும்போது இந்த படம் பக்கா ப்ராஃபிட்னு சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு. நம்ம கவுண்டரில் நாலாவது இடத்துல பார்க்க போற படம் திருப்பாச்சி. திருப்பாச்சி நம்ம பேரரசு டைரக்ஷன்ல விஜய், திரிஷா, அதை விட முக்கியமாக 3 வில்லன், தங்கச்சி சென்டிமெண்ட்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு சூப்பர் மாஸ் கமர்ஷியல் ஆக்ஷன் படத்தை எடுத்து கொடுத்தாரு. அது ரொம்ப பெருசாக தேவைப்படுது. ஏன்னா விஜய்க்கு இதுக்கு முன்னாடி கில்லிக்கு அப்புறம் இந்த மாதிரியான ஒரு படம்ன்றது ஒரு மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்தது. அதே சமயம் அந்த பொங்கலுக்கு ஐயா இந்த மாதிரி படங்கள் வந்து நல்லா இருந்தாலும் இந்த திருப்பாச்சி அடிச்சிக்க முடியலன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா படத்தை பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு அண்ணாத்தை இந்த கதையை வச்சு தான் எடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த கதை ஒரு வேற லெவல் செம்ம பவர் பேக் தாங்க சொல்லி ஆகணும். அதுக்கேற்ற மாதிரி தேட்டர்களையும் 200 நாள் கிட்ட ஓடி இருக்கும். பாக்ஸ் ஆஃபீஸாகவும் 42 கோடி 25 லட்சம் கலெக்ட் பண்ணிருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இந்த டைம்ல விஜய்க்கு 40 கோடிக்கு மேல வந்துட்டாலே அவரோட budget, theatrical rights, distributor owner, theatrical owner இவங்க எல்லாருக்குமே இது ப்ராஃபிட்டபிள் ரேஞ்சில் தான் இருக்கும். அதுக்கு எந்த விதத்திலையும் குறை இல்லாமல் திருப்பாச்சி ஒரு செம பிளாக் பஸ்டர் எல்லாருக்கும். நம்ம மூணாவதா பார்க்க போற படம் கஜினி. கஜினி நம்ம சூர்யா ஆசின் நடிச்சு ஏஆர் முருகதாஸுக்கு அப்புறம் ரமணாக்கு அப்புறம் ஒரு செம பீக் இருக்கு. அந்த டைம்ல இந்த படம் வந்தது ஆக்சுவலி வேற லெவல் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா சூர்யாவே இந்த டைம்ல டிஃப்ரெண்டாக நிறைய பண்ணிட்டு இருக்கும்போது இந்த படம்ன்றது பார்த்தீங்கன்னா அவரோட டிஃப்ரென்டேஷன், அப்புறம் நம்ம ஏஆர் முருகதாஸோட அந்த பேக், இது எல்லாமே ஒன்று கூடி ஒரு வேற லெவல் ஒரு படமாக இந்த படம் தேட்டரிக்கல வந்தது. அதை ஆடியன்ஸும் அவ்வளோ பெருசாக கொண்டாடினாங்க. ஸோ தேட்டரிக்கலாக 50 கோடியே 70 லட்ச ரூபாய் கிட்ட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. இந்த படம் வேர்ல்டு வைடாக சொல்லிட்டு இருக்கேன். இன்னொன்று ரீ ரிலீஸ் கலெக்ஷன்லாம் இல்லை சேர்க்கல, ஏன்னா அப்பப்போ சின்னதாக பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் விட்டுருவோம். அன்னைக்கு ரேஞ்சில் இந்த படம் கிட்டத்தட்ட 51 கோடி கலெக்ட் பண்ணிச்சு. இது தமிழை தாண்டி தெலுங்குல நல்லா போச்சு. ஹிந்தி வரைக்கும் இந்த படத்தோட புகழ் போச்சு. ஸோ அதனால தான் இந்த படத்துக்கு அப்புறம் நம்ம அமீர் கான், ஏஆர் முருகதாஸ் அந்த காம்போல அங்கே வந்து பெருசாக போயிருக்கும் இந்த கஜினி. எனவே நம்ம தமிழ் கஜினியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் பெரிய பட்ஜெட் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி முருகதாஸ் ப்ராஃபிட் கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த ரேஞ்சோட தேட்டரிக்கல் ரைட்ஸை பார்க்கும்போது பட்ஜெட் கொஞ்சம் அதிகம் தான். அந்த மாதிரிலாம் படங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தேட்டருக்காரங்கிட்ட டிஸ்ட்ரிபியூட்டர்காரங்கிட்டலாம் நீங்கள் இந்த மாதிரி இந்த பர்சன்டேஜில் படத்தை வச்சிங்க, இதுக்கு மேலே ப்ராஃபிட் என்ன வருதோ அதெல்லாம் எனக்கு கொடுத்துருங்கன்ற மாதிரி பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நிறைய பெரிய படங்களோட பட்ஜெட்டுக்கெல்லாம் பிஸ்னஸ் நடக்கும். அந்த நம்பிக்கை இந்த கஜினி காப்பாற்றி தேட்டரிக்கல் சம கலெக்ஷன் எடுத்ததுனால எல்லாருக்குமே ஒரு நல்ல ப்ராஃபிட் கொடுத்த படமா கஜினி மாறிச்சு. இங்கே திருப்பியும் சொல்கிறேன், ஒரு படத்தோட பிஸ்னஸ்ன்றதை அவ்வளோ கிளியராக எல்லாத்துலேயும் சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே நம்ம தமிழ் சினிமா பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ஒரு கிளியராக ஒரு 3-4 பிஸ்னஸ் இருந்துட்டு இருக்கு. அது மீறி சம்திங் 10 பிஸ்னஸ் கிட்டையும் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதில் எந்தெந்த படத்துக்கு என்ன பிஸ்னஸ் வருதுன்றதை நம்ம அவ்வளோ கிளவராக இந்த டாப் 25 பாக்ஸ் ஆஃபீஸில் சொல்லணும்னு எதிர்பார்க்காதீங்க. நம்ம ரெண்டாவது இடத்துல பார்க்க போகிற படம் அன்னியன். அன்னியனை முதல்ல நம்ம சங்கர் படம் அப்படி தான் சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக விக்ரம் சொல்லி ஆகணும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் காம்போல இந்த படம் வேற மாதிரி ஒர்க் அவுட் ஆச்சு. அதுவும் தமிழ்நாடு இல்லை இந்தியா லெவலில் ஒர்க் அவுட் ஆச்சு. இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 69 கோடி 65 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. ஆனால் இந்த படத்தோட பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா 28 கோடி 29 கோடி கிட்ட இருந்தது. இன்னும் சில பேர் இந்த பட்ஜெட் வந்து 35 கோடி வந்துருவாங்க. பாக்ஸ் ஆஃபீஸா பார்த்தீங்கன்னா 82 கோடி கிட்ட வந்துருவாங்க. இல்லை ஏன் எல்லா இடத்துலையும் வேற வேற மாதிரி சொல்றாங்கன்னா யாருக்கும் உண்மை தெரியாதுங்க. ஆக்சுவலி கம்பெனிக்காரங்களுக்கே கரெக்டாக கணக்கு வழக்கு பண்ண முடியாது. அவங்களே டேக்ஸ் ரேஞ்சில் ஒரு விஷயம் பண்ணுவாங்க, ஒயிட் மணி பிளாக் மணி அது இதுன்ட்டு எக்கச்சக்கமான ஒரு படத்தை பற்றி நிறைய விஷயம் இருக்குங்க. அதனால எனக்கு அக்யூரேட்டாக சொல்லிட்டு போ அப்படின்லாம் யாருமே கேட்காதீங்க. ஆக்சுவலி இந்த படம்னா ஏற்கனவே கஜினி சொன்ன மாதிரி தான் சில படங்கள் வந்து தியேட்ரிக்கல் ரைட்ஸை விட அதிகமான பட்ஜெட்டில் எடுப்பாங்க. ஏன்னா அந்த படத்துக்கு தேவைப்படும். ஸோ அவங்க தமிழ்நாடு பிஸ்னஸ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு பிஸ்னஸ், ஹிந்தி பிஸ்னஸ் எதிர்பார்ப்பாங்க. இன்னொன்று அப்போ சேட்டலைட் இருந்து அதை வச்சு எதிர்பார்ப்பாங்க. இன்னொன்று வந்து அவங்க தியேட்ரிக்கல் ரைட்ஸ்லேயே வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட பேசிப்பாங்க. இன்னொன்று ஓன் ரிலீஸ் பண்ணுவாங்க. இல்லை அந்த மாதிரி நிறைய பேச்சுவார்த்தையில் அவங்க வந்து அந்த பட்ஜெட்டுக்கான ப்ராஃபிட்டை தாண்டி எடுக்கிறதுக்கான விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. இன்னும் இல்லை ஃபர்ஸ்ட் காப்பி பிஸ்னஸ்லாம் வேறு இருந்துட்டு இருக்கு. ஸோ நான் சொல்றது வந்து மேலாக்கமாக சொல்கிறேன், எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. இந்த மாதிரி சினிமா லைனில் இருக்க நிறைய தியேட்ரிக்கல் பிஸ்னஸ்லாம் தெரியாம நம்ம பாக்ஸ் ஆஃபீஸ் வீடியோ போட போறல. நிறைய பேர் கமெண்ட்லாம் பார்க்கும்பொழுது என்னவோ ஒண்ணுமே தெரியாம ஏதோ வீடியோ போட்ட மாதிரி பேசுறீங்க. இன்னொன்று எல்லாமும் தெரியும்னு சொல்ல வரல, ஏதோ ஒரு சில விஷயங்கள் தெரியும், அதை வச்சு தான் இந்த ஒரு ப்ரெடிக்ஷன் பாக்ஸ் ஆஃபீஸ் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். நிறைய ட்ரேடிங் அனலைசிஸ்லாம் பண்ணி. சரி ஓகேங்க, அன்னியன் படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்துருப்பீங்க, பட்ஜெட் உங்களுக்கு அதிகமாக இருந்தது, தியேட்டர் ரைட்ஸ் அது கொஞ்சம் கம்மியாக போனாலும் ஓவராலாக நம்பின மாதிரி ப்ராஃபிட்ல இந்த படமும் பெருசாக தூக்கி கொடுத்து அன்னியன் ஒரு லாபகரமான படமாக அமைஞ்சு போச்சு. நம்ம கவுண்டரில் முதலிடத்துல பார்க்க போற படம் சந்திரமுகி. சந்திரமுகி நம்ம ரஜினி நடிச்ச படம். பாபாக்கு அப்புறம் ரொம்ப கேப் விட்டு அதுவும் பி வாசு டைரக்ஷன்ல இத்தனைக்கும் வந்து கன்னடம் இந்த மாதிரிலாம் ஹிட் அடிச்சாலும் ஒரு ரீமேக் படமாக தான் உள்ள வராங்க. நம்ம ரஜினிக்கு எப்பயுமே ரீமேக் படம் கை கொடுத்துருக்கு. ஆனால் சமீப காலமாக ஒரு ஓன் படம் எடுத்துட்டு இருந்தாரு. ஆனால் ரஜினிக்கு ரீமேக் ஒர்க் ஆகுன்றதை திருப்பியும் இந்த சந்திரமுகி நிரூபிச்சது. இந்த படத்தோட பட்ஜெட் ரொம்ப கம்மி தான் அன்னைக்கு. என்னதான் ரஜினி எக்ஸ்ட்ரா பீஸ் ஸ்டாரா இருந்தாலும் அவர் இதுக்கு முன்னாடி பாபால பண்ண மாதிரியான விஷயங்கள் பண்ணாமல் நார்மலாக தான் எடுத்தார். ஆனால் அதுக்கு இந்த படம் வந்து ஏதோ ஒரு 50 கோடி வரும்ன்ற மாதிரி தான் எதிர்பார்த்தாங்க. கண்டிப்பாக பழைய பாவசில் முறியடிச்சிடும், ஏன்னா வருஷம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸாக 78 கோடியே 30 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. ஆக்சுவலி இது பிரபுவோட சிவாஜி ப்ரொடக்ஷன் வேற. ஸோ ஒரு செம ப்ராஃபிட் எடுத்தாங்க தான் சொல்லி ஆகணும் அவங்க. ஆக்சுவலி பெரிய ஹீரோ படங்கள்லாம் மோஸ்ட்லி எம்ஜியில் கொடுக்க மாட்டாங்க, ஷேரில் தான் கொடுப்பாங்க. எம்ஜினா மினிமம் கேரண்டி, ஷேர்னாக்கா நான் படத்தை கொடுக்குறேன் உனக்கு டிஸ்ட்ரிபியூஷனில் தேட்டரில் எவ்வளோ கொடுக்குறியோ அதில் எனக்கு இந்த அமௌண்ட் தான் அப்படின்ற மாதிரி பேசிப்பாங்க. அது இல்லாத சிவாஜி ப்ரொடக்ஷன் பெரிய பேனர்னால சில இடத்துல அவங்க ஓன் ரிலீஸும் பண்ணுவாங்க. சாந்தி தேட்டர்லாம் அவங்களுக்கு ஓன் தான். அங்கெல்லாம் போய் டிஸ்ட்ரிபியூஷன் கிட்ட கொடுத்து அவங்க காசு வாங்கிட்டுலாம் பண்ண மாட்டாங்க. அவங்க ஓன் ரிலீஸில் பண்ணி தேட்டரில் ப்ராஃபிட் எடுத்து அதை கிட்டத்தட்ட 800 நாள்கிட்டையும் ஓட்டினாங்க. இன்னொன்று இந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு விற்கும் பொழுது சில பேர் மொத்தமாக விற்றுருவாங்க, சில பேர் ஷேர் ரேஞ்சில் விற்பாங்க. பெரிய ஹீரோ படம்லாம் ஷேர் ரேஞ்சில் தான் வரும். ஷேர் ரேஞ்சில் கொஞ்சம் அதிகமான கமிஷனில் கேட்பாங்க. அதுக்கு வந்து வால்யூமாக இருக்கும், எனக்கும் ப்ராஃபிட் இருக்கும் தெரிஞ்சு அவங்க டிஸ்ட்ரிபியூஷன் அப்புறம் தேட்டருக்கு இது எல்லாருமே வந்து அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஓவரால் பிசினஸ் எப்படி இருக்குன்றது பேசுறேன். ஏன்னா நிறைய பேர் ஒண்ணுமே தெரியாத வீடியோ போட வேண்டான்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த படத்தெல்லாம் கரெக்டான பாக்ஸ் ஆஃபீஸ் தெரியலனுங்க, ஒத்துக்கிறேன். அதெல்லாம் நானே சொல்லிட்டு தான் இருக்கேன். ப்ரிடிக்ஷனில் ட்ரேடிங் அனாலிசிஸ்ல பண்ணிட்டு இருக்கேன்ட்டு. ஆக்சுவலி எல்லாரும் அப்படி தான் பண்ண முடியும். இதை கிளியராக சொல்லணும்னா பிரபு தான் சொல்லணும். அவரும் சொல்லணும்னா ரியலாக என்ன வந்துன்னு சொல்ல முடியாது. அவர் ஒரு இன்கம் டேக்ஸ் கட்டுறதுக்கு அதுக்கப்புறம் வந்து அது இது நிறைய இங்கே பஞ்சாயத்து இருக்குங்க பாக்ஸ் ஆஃபீஸ்லாம். இன்னொன்று இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸாக சொல்லிட்டேன். ஆனால் இன்னும் சில பேர் இந்த படம் வந்து 87 கோடி கிட்ட கலெக்ட் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஆனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா அந்த 75 கோடி கன்ஃபார்ம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்றதை ஒத்துப்பா. இன்னொன்று சந்திரமுகி ரீ ரிலீஸ் அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நான் இங்கே பேசல. ஆனால் அந்த 87 கோடியில் அதெல்லாம் சேர்த்து வச்சு பேசுறாங்க. ஸோ அந்த மாதிரி பிஸ்னஸ் நிறைய நிறைய பேர் நிறைய புரிதல் இருக்குது ட்ரேடிங்லேயே. ஆக்சுவலி நான் நிறைய பேசக்கூடாது, வீடியோ ரொம்ப லென்த்தாக போதும் தான் கட் பண்ணிட்டு வரேன். ஆனால் கமெண்ட்ல வந்து ஒன்றுமே தெரியலங்கிற மாதிரிலாம் வந்து ரொம்ப போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. இங்கே நான் இந்த 2005 வருஷம் வீடியோவில் எடுத்திருக்க அந்த டாப் 25 படத்துக்கும் கரெக்டான ஒரு ரிசல்ட்டை எந்த கொம்பனாலையும் சொல்ல முடியாது. ஒரு ட்ரேடிங் அனலைசிஸில் உங்களை ஹாப்பினஸ் பண்ண, உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ண இந்த மாதிரி வீடியோ பண்ணிட்டு இருக்கோம் அனலைசிஸ் பண்ணி. இதை வேதவாக்கா எடுத்துக்க வேண்டாம், ஒரு வேடிக்கையாக எடுத்து டைம் பாஸ் பண்ணிங்க. இன்னொன்று சந்திரமுகி படம் நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரிட்டாகவும் அமைஞ்சது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய கலெக்ஷன் 75 கோடின்றதே ஒரு பெரிய நம்பர் தான். அதையே வந்து யாரும் பீட் பண்ணல. அது வரைக்கும் நம்ம சந்திரமுகி தான் பீட் பண்ணிச்சு. நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் பேசியிருப்பேன். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் பார்த்துட்டு இருப்பீங்க, சில பேர் கேட்கணும்னு நினச்சிருப்பீங்க, சில பேர் கேட்காமலே இருந்திருப்பீங்க, சில பேர் வர கமெண்ட்லாம் என்னடா இப்படி வருது உண்மையா பொய்யான்னு தெரியலன்னு இருப்பீங்க. ஸோ அது எல்லாத்துக்கும் ஒரு கான்வர்சேஷன் கொடுத்தணும்னு பார்த்தேன். அப்புறம் இன்னொரு விஷயம், ஆக்சுவலி நம்ம சேனலில் ஐப் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒன்று காட்டுது அப்படின்னாக்கா அதை கிளிக் பண்ணுங்க. ஏன்னா அந்த மாதிரிலாம் பண்ணும்போது வீடியோ வியூஸ் கொஞ்சம் அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் எனக்கு.